Hi friends, good morning. இது இருபத்தி ஐந்து பைசா நாணயம். பழைய நாணயங்கள் நிறைய வருஷங்கள் இதில் மிக்ஸ் ஆகி இருக்கின்றது. இந்த மாதிரி நாணயங்கள்லாம் இப்போ வந்து புழக்கத்திலே கிடையாது. அதெல்லாம் தடை செய்து விட்டார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin, old note, old stamp, happy birthday note வீடியோலாம் போட்டுக்கொண்டு இருக்கிறோம். தவறாமல் ஏஆர்பி காயின் சேனலை பார்க்கவும்.
தேவைப்பட்டால் கேளுங்க.
தேவைப்பட்டால் இந்த காயின் தேவைப்பட்டால் கமெண்டில் தெரிவிக்கலாம்.
உடனே வந்து வாங்கிக்கலாம் காரைக்குடி.
உடனடியாக தெரிவிக்கலாம். நாங்கள் வந்து இதை நாங்கள் விற்பனைக்கு தான் வச்சுருக்கோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
காரைக்குடி வந்து வாங்கிக்கலாம்.
நிறைய காயின் இது மாதிரி நிறைய காயின் இருக்குது. இருபத்தி அஞ்சு பைசாவிலே நிறைய காயின் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவருக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.